வணக்கம். சாப்பிட்ற உணவுகள் செரிமானம் ஆகாத போது அதில் இருக்கிற பாக்டீரியாக்களால் வயிற்றுல கேஸ் சேருது. அதே மாதிரி அதிக அளவிலான ஃபைபர் உணவுகள், ஜீரணிக்க தாமதமாகும் உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அதுவும் வயிற்றுல கேஸ் சேரும். செரிமானம் ஆகாமல் வயிற்றுல கேஸ் சேருவதை தடுக்கிறதுக்கு எளிய வழிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உணவு வகைகளை குறைச்சிட்டு நீர் ஆகாரத்தை அதிகமாக எடுத்துக்கணும். பொதுவாக சூப், கஞ்சி, ஜூஸ் இந்த மாதிரி எளிதில் ஜீரணமாகியவற்றை குடிக்கணும். பெருஞ்சீரகம் இதுக்கு உடனடி தீர்வு வழங்கும். தண்ணீரை சூடாக்கும் போது அதில் ஒரு சிட்டிகை பெருஞ்சீரகத்தை போட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இதை அப்படியே குடி குடிக்கலாம். இல்லை அப்படின்னா அது கூட கொஞ்சம் புதினா இலையும் சேர்த்து கொதிக்க வச்சு குடிச்சோம்னா நல்ல பலன் கிடைக்கும். வயிற்றுல கேஸ் சேர்ந்து வயிறு உப்பலா இருந்துச்சுன்னா முதல்ல தரையில படுத்துக்கணும். தலையை உயர்த்தி உங்களின் உடல் கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி தரையில படுக்கணும். கட்டில், சோஃபா இதுல எல்லாம் படுக்கிறத கொஞ்ச நேரத்துக்கு தவிர்க்கணும். உணவு ஜீரணத்துக்கும் கேஸ் பிரச்சனைக்கும் பூண்டு பெரும் பங்காற்றுது. இரண்டு மூன்று பூண்டுகளை நெருப்புல சுட்டு அப்படியே சாப்பிடலாம். அல்லது தண்ணீர்ல பூண்டு, ஜீரகம், மிளகு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு குடிக்கணும். அந்த மாதிரி குடிக்கும்போது இந்த கேஸ் பிரச்சனை உடனடியாக சரியாகும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயம், நீரில் கொஞ்சம் பெருங்காயத்தை கலந்து குடிக்கலாம். ஒரு நாளில் இரண்டு அல்லது மூன்று முறை குடிக்கலாம். அதுக்கு மேலே சரியா குடிக்க வேண்டாம். அதுக்கு மேலே சரியாகலை அப்படின்னு சொன்னால் நம்ம வேற ரெமெடி தான் பார்க்கணும். அதிகமாக குடிச்சோம்னா இது வயிற்றுப்போக்கை ஏற்படுத்திடும். அப்புறமா பார்த்தீங்கன்னா சூடான பானங்களை குடிக்கலாம். அதாவது டீ, காஃபி, க்ரீன் டீ இந்த மாதிரி ஏதாவது குடிக்கலாம். இஞ்சி சாறு, இஞ்சி தேநீர் இதுவும் நம்மளுக்கு நல்ல ரெமெடியாக இருக்கும். லவங்கப்பட்டையை தண்ணீரில் கொதிக்க வச்சு குடிக்கலாம். இல்லைன்னா லவங்கப்பட்டையை வறுத்து பொடி செஞ்சுட்டு அதை பாலில் கலந்து கூட குடிக்கலாம். இது ஒரு உடனடி நிவாரணத்துக்கு கை கொடுக்கும். எக்காரணத்தை கொண்டும் கேஸ் ட்ரபிளை போக்குறதுக்கு ஜூஸ் இந்த மாதிரி எதுவும் ப்ரெஃபர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.